மனித உடலில் எப்படி இதயம், மூளை உள்ளிட்ட உறுப்புகள் அனைத்தும் மிக முக்கியமோ அதேபோல் நரம்புகளும் மிக முக்கியம் என்று மருத்துவம் சார்ந்த தகவல்கள் தெரிவிக்கிறது. அப்படி இருக்கையில் நமது நரம்பு மண்டலத்தை நாம் மிகவும் கவனத்துடன் பராமரிக்க வேண்டும். மனித உடலில் இருக்கும் நரம்புகளின் பயன்பாடு என்னவென்றால் நரம்பின் நுனியிலிருந்து மூளைக்கு செய்திகளை பரிமாற்றம் செய்கிறது. மேலும் உடலில் அனைத்து பாகங்களிலும் இரத்த ஓட்டத்தையும் ஆக்சிஜனையும் சீராக கொண்டு சேர்ப்பதில் நரம்புகளின் பயன்பாடு அதிகம். இந்நிலையில் நரம்புகளை நன்கு ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். அதனை வலுப்பெற செய்ய உணவு முறைகளில் கவனம் தேவை. அதேபோல் தினமும் உடற்பயிற்சி மேற்கொள்வதும் முக்கியம். நரம்புகள் வலுப்பெற எந்தெந்த உணவுப் பொருட்களை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இப்பதிவில் காண்போம். சைவம் சாப்பிடுபவர்கள் தங்களது அன்றாட உணவில் ஓட்ஸை சேர்த்துக் கொள்வது நல்லது. ஏன் என்றால் இதில் வைட்டமின் பி நிரம்பியுள்ளது. மேலும் இதில் புரோட்டீன், இரும்பு சத்து, மக்னீசியம், ஜிங்க் போன்றவைகளும் நிரம்பியிருக்கும் காரணத்தினால் இது நரம்புகளை அமைதி பெற செய்வதோடு அதனை ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்கிறது. நரம்புகளின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது potassium. இது பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களில் அதிகளவு இருப்பதால் இதனை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். முழு தானியங்களில் நரம்பிற்கு வலுவளிக்கும் பண்புகள் உள்ளதால் அதனையும் அவ்வப்போது உணவில் சேர்த்துக்கொள்வது சிறந்தது. பாதாம், ஆளி விதைகள் போன்ற நட்ஸ் வகைகளில் அதிகளவு கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறது. இது சருமம் மற்றும் நரம்புகளுக்கு நன்மை அளிக்க உதவும். குறிப்பாக பூசணி விதைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் இருக்கும் மக்னீசியம், இரும்பு, தாமிரம் உள்ளிட்டவை நரம்பு மண்டலத்திற்கு வலுவளிக்கிறது. நரம்புகள் வலுப்பெற உதவும் வைட்டமின் பி பன்னிரண்டு இறைச்சிகளில் அதிகமுள்ளது. அதுவும் குறிப்பாக பன்றிக்கறி, மாட்டிறைச்சி, சிக்கன் உள்ளிட்டவைகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதேபோல் கடல் உணவான மீன்களை அதிகம் சாப்பிட்டாலும் நரம்புகள் வலுப்பெறும். பழங்களில் சிட்ரஸ் பழங்கள் என்று அறியப்படும் எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற பழங்களில் ஆக்சிஜனேட்டர்கள் மற்றும் வைட்டமின்கள் அதிகம் இருக்கிறது. இது நரம்பு வலுப்பெற உதவும். பச்சை நிற காய்கறிகள், கீரைகள் உள்ளிட்ட உணவுகளும் நரம்பிற்கு வலு கொடுக்கிறது. ப்ளூபெர்ரி பழங்களில் அந்தோசயனின்கள் அமைந்துள்ளது. இது நரம்புகள் சேதமடைவதை தவிர்த்து பாதுகாக்கும். என்னதான் உணவுப் பொருட்களில் மாற்றம் செய்தாலும் ஏதேனும் நீண்ட கால பிரச்சனை இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை மற்றும் தேவையான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ளுங்கள்.